இன்றைய இந்த ஊழல் எதிர்ப்பு சட்டம் மூலமானது உண்மையான சிறந்தொரு சட்டம் மூலம், ஏற்கனவே இருந்த அரசாங்கத்தினாலே கொண்டு வரப்பட்ட சட்டம் மூலம் என்றாலும் இந்த சட்ட மூலத்திலே சில திருத்தங்களை கொண்டு வந்து இதனை நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒரு சிறப்பு இருக்கின்றது. போதைப் பொருளை விற்பனை செய்கின்றவர்கள், தரகர்கள், விசேடமாக மாணவர்களை மையப்படுத்தி மாணவர்களை அளிக்கின்ற நோக்கத்தின் அடிப்படையிலே இலகுவாக அந்த மாணவர்களின் வயதெல்லையை கருத்தில் கொண்டு அவர்கள் கூடுதலாக அந்த போதைப் பொருட்களை விற்பனை செய்கின்றார்கள். உடந்தையாக சில அதிகாரிகள், சில போலீசார் இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நீங்கள் தனிநபருக்கு அவர்களுக்கு ஊழலுக்கு எதிராக, சொத்துக்கள் சேகரிப்பதற்கு எதிராக, இந்த நாட்டுக்கு எதிராக செயற்படுகின்ற செயற்பாட்டுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர்களுக்கான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று நீங்கள் சொல்லுகின்றீர்கள். உண்மையாக நியாயமாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. கட்டாயமாக இதை செய்ய வேண்டும். அதே நேரம் அரசியல் கட்சிகளுக்கு வருகின்ற நிதி சம்பந்தமாகவும் அந்த நிதி எங்கே இருந்து வரப்பட்டிருக்கின்றது, அது எப்படி அந்த நிதி பயன்படுத்தப்படுகின்றது, எந்த நாட்டிலே இருந்து வருந்திருக்கின்றது, எந்த அமைப்புகளினாலே இந்த இலங்கையில் உள்ள அரசியல் கட்சிகளுக்கு, அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு இந்த நிதி வந்திருக்கின்றது என்பதனை விசாரணை செய்வதற்கான எந்த ஒரு அமைப்பும் எந்த ஒரு செயற்பாடும் இல்லாத ஒரு நிலைதான் காணப்படுகின்றது. இந்த நாட்டிலே நடைபெறுகின்ற ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என்றால் வேறு நாடுகளிலிருந்து, வேறு சர்வதேச அமைப்புகளிடமிருந்து இந்த அரசியல் கட்சிகளுக்காக நிதி இங்கே கொண்டு வரப்படுகின்றது, மறைமுகமாக கொண்டு வரப்படுகின்றது. ஆகவே அந்த நிதியை வைத்து இந்த நாட்டிலே ஒரு குழப்பத்தை, பொருளாதார பின்னடைவை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றது, அல்லது அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக, அல்லது இந்த நாட்டை குழப்புவதற்காக முயற்சிகள் ஏற்படுகின்றது. ஆகவே இதனை விசாரணை செய்வதற்காக, இந்த கட்சிகளுக்கு வருகின்ற நிதியை பார்ப்பதற்காக, இதனை ஆராய்வதற்கான ஒரு சட்டம் மூலம் இந்த உயரிய சபையிலே கொண்டு வரப்பட வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது. ஹஜ்ஜுக்கு செல்லுகின்ற பொழுது முஸ்லிம்களுக்கு ஹஜ் யாத்திரையை வர்த்தமானிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல் வாரணாசிக்கு செல்லுகின்ற இந்தியர்கள், இந்தியாவுக்கு செல்லுகின்ற பௌத்தர்களுக்கான அந்த ஜாத்திரையை அங்கீகரித்து வர்த்தமானியிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல் கதிர்காம ஜாத்திரைகளை ஜாத்திரையர்கள் செல்லுகின்றவர்களை அங்கீகரித்து அதற்கான விடுமுறையை வழங்குவதற்காக வர்த்தமானியில் இந்த அரசு பிரசுரிக்க வேண்டும். இதனை மிக தாழ்மையுடன் இந்த அரசிடம் நான் தயவாய் கேட்டுக்கொள்ளுகின்றேன். இந்த அரசு கூடுதலான பட்டதாரிகளின் நியமனத்திலே கவனம் செலுத்த வேண்டும். அதே போல் பட்டதாரி இல்லாதவர்களுக்கும் அதன் நியமனங்கள், அவர்களுக்கான தகுதியான நியமனங்களை வழங்குங்கள். அப்படி இல்லை என்றால் அவர்களுக்கான சுயதொழில் வாய்ப்பை வழங்குவதற்கான இலகு அடிப்படையிலான குறைந்தளவான கடன் திட்டங்களை மேற்கொண்டு அவர்களுக்கான பயிற்சிகளை மேற்கொண்டு அவர்களுக்கான அந்த தொழில் வாய்ப்பை வழங்குவதற்கான நடவடிக்கையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் இந்த நாடு மீண்டும் மீண்டும் ஒரு பின்னடைவை நோக்கி நகர்கின்ற ஒரு நாடாகத்தான் இருக்கும் என்பதனையும் இந்த இடத்திலே தெளிவாக கூறி எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன்.
Honorable member, your time is up.